ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம தண்டுக்கீரை யூஸ் பண்ணி ரொம்பவும் ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான பருப்பு சாம்பார் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Cb Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃபஸ்ட்டு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். ஒரு கட்டு கீரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் ஆனியன் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. கூடவே நாலு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. கூடவே சின்ன சைஸ் புளி எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கூடவே நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கலாம். கீரை நல்லா வேகட்டும். இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற பருப்பு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா கீரை வெந்ததும் நம்ம ஆல்ரெடி மசிச்சு வச்சுருக்கிற பருப்பு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கூடவே கொஞ்சம் பருப்பு ஆல்ரெடி வேக வச்சதை வாஷ் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தேவைக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா கலந்ததும் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கிற புளி ஆட் பண்ணிக்கலாம். புளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வர்ற அளவுக்கு விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா சூடாக இருக்கிற பருப்பு கீரை சாம்பாரை நல்லா சூடாக இருக்கிற சாதத்தோடு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.